சிவபெருமான் முருக அவதாரம் நடைபெறப் போகிறது என்று அறிக்கையை வெளியிட்டார். இதை கேட்ட பார்வதிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அவங்க பெரிய பூத்தொட்டிலாம் அமைச்சு முருகரை நினைச்சு பாடவே ஆரம்பிச்சிட்டாங்க. பாட்டு பாடிட்டு சந்தோஷமா இருக்காங்க. இதை பார்த்த சிவபெருமானுக்கு மனசுக்குள்ள பெரிய வருத்தம். ஏன்னா முருக அவதாரம் தன்னிச்சையா தான் நடக்குமே தவிர பார்வதி தேவியோடைய உதிரத்துல நடைபெறாது. அதனால பார்வதி தேவியை எப்படியாச்சு சமாதானப்படுத்தணும்னு சொல்லிட்டு பார்வதி தேவி கிட்ட வராங்க. சிவபெருமான் கிட்ட பார்வதி தேவி கேக்குறாங்க, இந்த தொட்டில் எப்படி இருக்கு, இது என் கையாலேயே நான் உருவாக்குனேன்னு சொல்றாங்க. அதுக்கு சிவபெருமான், உன் கையால உருவாக்குனா அது எல்லாமே நல்லா தான் இருக்கும், இது பெரிய விஷயமே இல்லை அப்படி சொல்றாரு. ஆனா நீ உலகத்தையே ஆளும் ஆதிசக்தி, நீ குழந்தையே இன்னும் பிறக்காத குழந்தைக்கு இந்த மாரி தொட்டில் அமைச்சு பாட்டு பாடுறது பொருத்தமற்ற செயல் சொல்றாரு. அதை கேட்ட பார்வதி தேவி சொல்றாங்க, நான் உலகத்தையே ஆளும் ஆதிசக்தியா இருந்தாலும் நானும் ஒரு பெண்ணு தான். எனக்குள்ளேயும் சாதாரண ஆசைகளும் சாதாரண எண்ணங்களும் எனக்குள்ள புதைஞ்சி இருக்கு. அகிலமே பெரிய பிரச்சனையில ஓடிட்டு இருந்தாலும் நாரதர் யோசிக்கிறாரு, அகிலமே பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, நம்மளும் போற போக்குல ஒரு பிரச்சனையை உருவாக்கிடுவோம்னு சொல்லிட்டு சூரபத்மனை சந்திக்க போறாரு. சூரபத்மன்ட்ட கேக்குறாரு, நீ என்ன யோசிக்கிறன்னு எனக்கு தெரியுது, உன்னை அழிக்கிறதுக்காக சிவபெருமான் ஒரு அவதாரத்தை உருவாக்க போறாரு, அதை நினைச்சு நீ கவலைப்பட்டுட்டு இருக்கியா கேக்குறாரு. நான் அதை பத்தி கவலைப்படல, அது ஒரு பக்கம் இருந்தாலும் என்னுடைய தங்கையுடைய கைகள் இரண்டுமே வெட்டப்பட்டிருக்கு, அதை இணைக்கிறதுக்காக தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்றாரு. இவ்வளவுதானே, இதுக்காக நீ பெரிய பெரிய யாகம்லாம் பண்ணிருக்க தேவையில்ல, நீ அப்பவே என்கிட்ட ஆலோசனை கேட்டிருந்தா இதை விட சிறந்த ஆலோசனைய நான் உனக்கு சொல்லிவிப்பேன்னு சொல்றாரு. சூரபத்மனுக்கோ மிகுந்த மகிழ்ச்சி. நீங்க என்கிட்ட இப்பயே சொன்னீங்கன்னா நான் உடனே செஞ்சிடறேன்னு சொல்லிடுறாரு. அதுக்கு நாரதர் என்ன சொல்றாருன்னா, இந்த பிரபஞ்சத்துல உயிரினங்களை உருவாக்கி உடல் உறுப்புகளை கொடுக்கறது யாரு? பிரம்மதேவர் தானே. நீ அவர்கிட்ட கேட்டாலே அவர் ரெண்டு கைகளையும் இணைச்சிட போறாரு சொல்றாரு. அப்போ சூரபத்மன் கேக்குறாரு, அவரு செய்வாரான்னு சொல்லிட்டு சந்தேகத்துல கேக்குறாரு. ஏன் செய்ய மாட்டாரு, அவரு உன்னுடைய பாட்டனாரு தானே, நீ கேட்டா கண்டிப்பா அவர் செஞ்சுதான் ஆகணும். நாரதருடைய பங்குக்கு அவரு ஒரு கலகத்தை பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. சூரபத்மனோ பிரம்மதேவரை நோக்கி வேண்டிக்கிட்டே இருக்காரு. அப்போ பிரம்மதேவர் உடனே சூரபத்மனுக்கு காட்சியளிக்கிறாரு. சூரபத்மா, நீ எதற்காக என்ன வேணும்னு எனக்கு தெரியும், உன் தங்க அஜமுகியை கூப்பிடுன்னு சொல்றாரு. இதெல்லாம் ஒட்டு கேட்டிருந்த அஜமுகி உடனே பிரம்மதேவர் முன்னாடி வந்து நிக்கிறாங்க. உன் ஆசைப்படியே உங்க ரெண்டு கைகளையும் இணைக்கிறேன்னு சொல்லிட்டு பிரம்மதேவரும் இணைச்சிறாரு. இதை பார்த்த சூரபத்மனுக்கு ஒரே மகிழ்ச்சி. உடனே பிரம்மதேவருக்கு நன்றி சொல்லி அவரை வணங்குறாரு. இதை பார்த்த தாரகாசுரனுக்கு ஆத்திரம் தாங்க முடியல. அண்ணா, அவரை எதுக்கு வணங்குறீங்க? அவரு உங்க கட்டளைய மீற முடியாம அவரு செஞ்சிருக்காரு, அவரை நீங்க வணங்கணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு ஆணவத்தோடு பேசுறாரு.
தாரகாசுரன் பிரம்மதேவரை நோக்கி, நீங்க வந்த காரியம் முடிஞ்சிச்சு, நீங்க கிளம்பலாம் சொல்லிட்டு பிரம்மதேவரை தரகுறைவா நடத்துறான். அப்போ பிரம்மதேவர் என்ன சொல்றாரு, சூரபத்மா, உன் அழிவுக்கு தாரகாசுரனின் இந்த ஆணவம் தான் காரணமா இருக்க போகுது, இதை நீ ஞாபகம் வச்சுக்கோ சொல்றாரு. ஏற்கனவே நீ பொன்னுலகத்துக்கு தீ வச்சுட்ட, அது உன் தலைக்கு நீயே வச்சுக்கிட்ட தீ தான். இதை பார்த்த சிவபெருமான் ஏற்கனவே உன்னுடைய அழிவுக்கு சிவ அவதாரம் உருவாக போகுதுன்னு அறிவிச்சிட்டாரு. சிவகுமாரன் தோன்றும் போதுதான் அது உனக்கு புரியும்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாரு. பார்வதி தேவி உதிரத்துல ஏன் சிவகுமாரன் தோன்ற மாட்டான்றதுக்கு ஒரு பெரிய காரணமே இருக்கு. அத சிவபெருமான் வந்து பார்வதி தேவிக்கு மறந்து போனதை ஞாபகப்படுத்துறதுக்காக பார்வதி தேவி தொட்டில் கட்டிட்டு இருக்கும் போது அவங்கள சமாதானப்படுத்தி அவங்க கூட்டிட்டு போய் உக்கார வைக்கும் போது இந்த கதையை வந்து சொல்ல சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அப்போ சிவபெருமான் பார்வதி தேவி கிட்ட கேக்குறாங்க, நம்ம எப்போ சேர்ந்தோம், நம்மளுடைய காதல் வரலாறு சொல்ல முடியுமான்னு கேக்குறாங்க. அவங்களும் சிவபெருமான் தோல்ல சாஞ்சிக்கிட்டே கதையை சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ சிவபெருமான் வந்து ரதி தேவியோடைய சாபத்தை நினைவுபடுத்துறதுக்கு ஆரம்பிக்கிறாரு. அப்ப வந்து பார்வதி தேவி தூங்கிடுறாங்க.
பார்வதி தேவி கர்ப்பத்துல ஏன் குழந்தை தரிக்காது, ரதி தேவி அப்படி என்னதான் சாபம் விட்டாங்கன்றத இப்ப நம்ம பார்ப்போம்.
பல யுகங்களுக்கு முன்னாடி தேவர்களும் தேவேந்திரனும் சேர்ந்து சிவனும் பார்வதியும் இணைப்பதற்காக ஏற்பாடுகளை பண்றாங்க. ஆனா சிவபெருமானும் பார்வதியும் தனித்தனியா தவம் புரிஞ்சிட்டு இருக்காங்க. இப்படியே சிவபெருமான் தவம் மட்டும் புரிஞ்சிட்டு இருந்தாருன்னா சிவபுத்திரன் எப்படி தோன்றுவான் சொல்லிட்டு தேவேந்திரன் என்ன பண்றாரு, காமதேவரை உதவிக்கு அழைக்கிறாரு. காமதேவர் உலக நன்மைக்காக எந்த மறுப்புமே சொல்லாம தன்னுடைய பூ அம்புகளால சிவபெருமானுடைய தவத்தை கலைக்கிறாரு. தவம் கலைஞ்சு போச்சு. சிவபெருமானுக்கு அதிகபட்ச கோபம் உச்சக்கட்டத்துல ஏறுது. அப்போ தன்னுடைய மூன்றாவது நெற்றிக்கண்ணை திறந்து காமதேவரை எரிச்சிடறாரு சிவபெருமான். ரதி தேவி உடனே பார்வதி தேவி கிட்ட, என் கணவரை சிவபெருமான் எரிச்சிட்டாரு, என் கணவரை உயிரை திருப்பி மீட்டு கொடுங்கன்னு கேக்குறாங்க. பார்வதி தேவி என்ன சொல்றாங்க, சிவபெருமான் தவத்தை கலைச்சது தவறு தானே, அதுக்கான பலனை தான் அவர் அனுபவிச்சிருக்காரு, இதுல நான் எதுவுமே உனக்கு உதவி செய்ய முடியாது, என்னை மன்னிச்சிருன்னு சொல்றாங்க. ஆனா ரதி தேவி கேட்கறதா இல்ல, திருப்பி திருப்பி வாக்குவாதம் போயிட்டே இருக்கு. ஒரு கட்டத்துல ரதி தேவி அதிக கோபம் அடைஞ்சு பார்வதி தேவிக்கு சாபம் விடுறாங்க. ஒரு பெண்ணாக இருந்து ஒரு பொண்ணுடைய கஷ்டத்தை உன்னால புரிஞ்சுக்க முடியலன்னா உனக்கு தாயாகும் தகுதி கிடையாது. சிவபுத்திரன் உன் கர்ப்பத்துல தணிக்க மாட்டாரு, அவரு தன்னிச்சையாதான் தோன்றுவாரு சொல்லிட்டு பெரிய சாபத்தை விடுறாங்க ரதி தேவி.
இந்த சாபத்தை தான் பார்வதி தேவிக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக சிவபெருமான் முயற்சித்தாரு. அப்ப பார்வதி தேவி தூங்கிட்டாங்க. வேற எந்த வழியுமே இல்லாத சிவபெருமான் என்ன பண்றாரு, பார்வதி தேவியை எழுப்பாம அவரு சிவபுத்திரன் தோன்றுவதற்காக முயற்சிகளை இறங்க ஆரம்பிச்சிட்டாரு. எல்லாரையும் விலக்கி வச்சுட்டு அவரு தனியா ஒரு குகைக்குள்ள போறாரு. சிவபெருமான் தனி தன்னிச்சையாக குகைக்குள்ள போகும்போது எல்லாரும் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாங்க, சிவபுத்திரன் தோன்ற போறான்னு. ஆனா சிவன் ஒரு பக்கம் குகைக்குள்ள போறாங்க, பார்வதி தேவியோ தூங்கிட்டு இருக்காங்க. எப்படி சிவபுத்திரன் தோன்றுவாங்கன்னு எல்லாருக்குமே மிகப்பெரிய குழப்பம் உருவாக ஆரம்பிச்சிச்சு. குழப்பத்தோடு நின்னுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அசுரர்களோ கதி கலங்கி போறாங்க. சிவபுத்திரன் தோன்றிய போறான், நம்மளை அழிக்க போறான்னு சொல்லிட்டு இதுக்காக என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு பெரிய ஆலோசனையில சுக்கராச்சாரியர்கிட்ட இறங்கிட்டாங்க. சுக்கராச்சாரியார் ஒரு ஆலோசனை கொடுக்கறாரு. சிவாம்சத்தை அழிக்கணும்னா சிவாம்சத்தால தான் முடியும்னு சொல்லிட்டு அவரு ஒரு ஆலோசனை கொடுக்குறாரு. அதை புரிஞ்சுக்கிட்ட தாரகாசுரன், அண்ணா நீங்க எதுவும் பயப்படாதீங்க, உங்ககிட்ட தான் பாசுபதாஸ்திரம் இருக்குல்ல, அதை வச்சு நம்ம சிவபுத்திரனை அழிச்சிடலாம் சொல்லிடுறாரு.
குகைக்குள்ள போன சிவபெருமான் தன்னுடைய உருவத்திலிருந்து ஐந்து உருவங்களை உருவாக்குறாரு. ஈசான்யம், தற்புருஷம், அகோரம், வாமதேவம், சச்சுயோதாசம், பஞ்சமுகம் கூடிய அதோமுகம் தோன்றட்டும்னு ருத்ர தாண்டவமே ஆடுறாரு. அப்படி ஆடிக்கிட்டே இருக்கும் போது ஆறு தீச்சுடர் சிவபெருமான் கையில வருது. இந்த தீச்சுடர் அகிலமே மிரளும் அளவுக்கு பயங்கரமானதாக இருந்தது. அசுரர்களும் இந்த தீச்சுடரை பார்த்து கதி கலங்கி போயிட்டாங்க. தேவர்கள் பயந்து போய் சிவபெருமான் கிட்ட கேக்குறாங்க, சிவபெருமானே, எங்களை காப்பாத்துறதுக்காக தான் நான் உங்ககிட்ட சிவபுத்திரனை கேட்டோம். ஆனா நீங்க இந்த ஆறு தீச்சுடரை உருவாக்கி நீங்க உருவாக்குன அகிலத்தையே அழிக்க போறீங்களான்னு கேக்குறாங்க.
அதற்கு சிவபெருமான் சிரிச்சுக்கிட்டே, கவலைப்படாதீங்க, இந்த ஆறு தீச்சுடரிலிருந்து ஆறு முகமும் ஆறு எழுத்து மந்திரமான சரவண பவாவும் ஆறு படை வீடு கண்ட தமிழ் முருக கடவுளான சிவகுமாரன் தோன்றுவான். எனது நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய நெருப்பு ஆகாயமெங்கும் சுற்றித் திரியும். வாயுதேவனால் கங்கை நீரிலே விடப்பட்டு சரவண பொய்கையிலிருந்து சிவகுமாரன் தோன்றுவான். நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் இவற்றின் சம்மதத்தோடு உருவாக்கிய சிவகுமாரன் மக்கள் அனைவரையும் காப்பாற்றுவான். அவனுக்கு நான் அளிக்கப்படும் வேலாயுதம் ஆயுதங்களுக்கெல்லாம் நாயகமாய் திகழும். இந்த வேல் பாய்ந்து சென்றால் அண்டங்கள் அனைத்தும் துண்டங்களாகிவிடும், அட்ட பர்வதங்களும் தூள் தூளாகிவிடும்.
செல்லும் இடமெங்கும் வெல்வதினால் வீரவேல், பகையாவும் முற்றிப் பெறுவதால் வெற்றிவேல், ஞானத்தின் ஜோதியாய் இருப்பதால் ஞானவேல், செஞ்சுடர் போன்று ஒளி வீசி இருப்பதால் சுடர்வேல். அத்தகைய வேலை ஏந்திய வேலவன் சூரசம்ஹாரம் புரிந்து அனைவரையும் வாழ வைப்பான். முருகருடைய பெருமைகளை பொறுமையா புரிய வச்ச சிவபெருமான் அந்த ஆறு தீச்சுடரையும் அக்னி தேவர்கிட்டையும் வாயு தேவர்கிட்டையும் கொடுக்குறாரு. இதை எப்படியாச்சும் பத்திரமா கொண்டு போய் கங்கை நீர்ல சேர்த்துருங்கன்னு சொல்லிடுறாரு. தேவர்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி தாங்க முடியல. ஆரவாரத்தோடு முருகரை போற்றி பாடுறாங்க. அப்போ பார்வதி தேவி கண்முழிச்சிடுறாங்க. இன்னும் சிவபுத்திரன் பிறக்கவே இல்லை. ஆனா எல்லோரும் முருகரை போற்றி பாடுறாங்க. என்னன்னே புரியாத பார்வதி தேவி தடுமாற்றத்தோடு வாயுதேவரும் அக்னி தேவரையும் பார்க்கறதுக்காக போறாங்க. அப்போ பார்வதி தேவி வரதை பார்த்த அக்னி தேவர் அந்த இடத்தை விட்டு அவர் சீக்கிரமா கிளம்பி போறாரு. அங்க இருந்த தேவேந்திரன் கிட்டையும் பிரகஸ்பதி கிட்டையும் பார்வதி தேவி கேக்குறாங்க, சிவ அவதாரம் பிறக்கல, ஆனா சிவபுத்திரனை ஏன் போற்றி பாடுறீங்கன்னு கேக்குறாங்க. அப்போ பிரகஸ்பதி சொல்றாரு, சிவ அவதாரம் நடந்து விட்டது தாயேன்னு சொல்றாங்க. நான் இல்லாம சிவபுத்திரன் உருவாயிட்டான், அதுக்கு நீங்க மட்டும்தான் காரணம் சொல்லிட்டு தேவர்கள் மேல பயங்கர கோவப்படுறாங்க பார்வதி தேவி. அவங்களுக்கு ஒரு சாபத்தை விடுறாங்க. உங்க மூலியமா உங்க மனைவிகளுக்கு குழந்தையே பிறக்காதுன்ட்டு சாபம் விடுறாங்க. அப்போ இதை பார்த்துட்டு இருந்த சிவபெருமான் பார்வதி தேவியை சமாதானப்படுத்துறதுக்காக வெளியே வராரு. ஆனா சிவபெருமானுடைய சமாதானத்தை எதையுமே பார்வதி தேவி கேட்கறதா இல்லை. அவங்களுக்கு கோவம் மட்டும்தான் தலைக்கு ஏறி இருக்கு. பின்னாடி திரும்பி பார்த்தா இவங்க கால் கொலுசுல இருந்து உருவான நவமணி தேவதைகள் அங்க நின்னுட்டு இருக்காங்க. நீங்கெல்லாம் யாருன்னு பார்வதி தேவி கேக்குறாங்க. உங்க நவமணி கொலுசுல இருந்து நாங்க உருவாகணும் தாயே. சரி, நீங்க இப்பதான் உருவானீங்கன்னா நீங்க எப்படி கர்ப்பமா இருக்கீங்கன்னு பார்வதி தேவி கேக்குறாங்க. சிவபெருமானுடைய பார்வைப்பட்டுதான் தாயே நாங்க கர்ப்பமா இருக்கோம்ட்டு தேவதைகள் சொல்றாங்க. அப்போ பார்வதி தேவிக்கு இன்னமும் கோபம் அதிகமாகுது. உங்களுக்கெல்லாம் சிவபெருமான் குழந்தை கொடுப்பாரு, ஆனா எனக்கு கொடுக்க மாட்டாரா சொல்லிட்டு அந்த தேவதைகளுக்கும் அவங்க சாபத்தை விடுறாங்க. நீங்க இப்படியே வாழ்நாள் முழுக்க கர்ப்பமாவே கர்ப்பமாவே இருப்பீங்க சொல்லிட்டு சாபத்தை வாரி வழங்கிட்டு போயிடுறாங்க. ஏற்கனவே அசுரர்கள்லாம் ரொம்ப பயத்துல இருக்காங்க. இந்த நேரத்துல அவங்களுக்கு ஒரு செய்தி வருது. சிவபுத்திரன் உருவாயிட்டான்ற செய்தியை கேட்ட அசுரர்களுக்கு பயமும் நடுக்கமும் இன்னும் அதிகமாயிடுது. இப்பயே சிவபுத்திரனை அழிச்சலாம்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்புறாங்க. அப்போ உருத்திரன் மட்டும் சொல்றான், இந்த சின்ன தீப்பொறி அழிக்கிறதுக்கு நீங்க தேவையில்லையே, நான் மட்டும் போதும்னு சொல்லிட்டு தெனாவட்டா அவன் கிளம்பி போறான்.
வாயு தேவரையும் அக்னி தேவரையும் பின்தொடர்ந்துகிட்டே போறான் உருத்திரன். இதை பார்த்த அக்னி தேவர் என்ன பண்ணிடுறாரு, தாங்கிட்டே இருந்த தீச்சுடரை வாயு தேவர்கிட்ட கொடுத்துடுறாரு. இவனை பார்த்து நீங்க பயப்பட தேவையில்ல சொல்லிட்டு வாயுதேவர் என்ன பண்ணிடுறாரு, பெரிய சூறாவளி காற்று உருவாக்கி இவங்க ரெண்டு பேரு அங்கிருந்து மறைஞ்சிடுறாங்க. அக்னி தேவரும் வாயு தேவரும் நடத்துற விளையாட்டுல உருத்திரன் நல்லாவே மாட்டிக்கிறான். இவங்க ரெண்டு பேரையும் தேடி போயிட்டே இருக்கான். ஆனா அக்னி தேவர் மட்டும்தான் உருத்திரன் கண்ணில் படுறாரு. அக்னி தேவரை பிடிச்ச உருத்திரன் அக்னி தேவர்கிட்ட இருந்து ஆறு தீச்சுடரையும் அழிக்க முற்படுறான். அப்போ அக்னி தேவர் என்ன சொல்றாரு, இது சிவபெருமான் நெற்றியிலிருந்து உருவாகிய குமாரன் இல்லடா முட்டாளு, இது நான் உருவாக்கிய பொய்க்குமாரன் சொல்லி சிரிக்கிறாரு. ஒரு பக்கம் என்னடானா அக்னி தேவர் உருத்திரன் கிட்ட விளையாடிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் உருத்திரன் என்ன பண்றான்னு தெரியாத அசுரர்கள்லாம் அங்க பயத்தோடையும் பீதியோடையும் உட்காந்துட்டு இருக்காங்க. எல்லாரும் இப்படியே இருங்க, என் காரியத்தை நான் நிறைவேத்துறேன்னு சொல்லிட்டு வாயுதேவர் கங்காதேவியை நோக்கி போயிட்டு இருக்காங்க. இடைப்பட்ட நேரத்துல வாயுதேவர்கிட்ட தேவர்கள் எல்லாருமே ஒண்ணு சேர்ந்துடுறாங்க. இப்போ கங்காதேவியும் அடைஞ்சிடுறாங்க. இவங்களெல்லாம் பார்த்த கங்காதேவி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உங்கெல்லாம் பார்த்ததுல நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன், எதுக்காக நீங்க என்ன பார்க்க வந்தீங்கன்னு சொல்ல முடியுமா கேக்குறாங்க கங்காதேவி. நடந்த எல்லாவற்றையும் வாயுதேவர் விளக்கமா சொல்றாரு.
கங்காதேவி வரைக்கும் தீச்சுடர் போயிடுச்சு, இதுக்கு மேல நம்ம சும்மா இருக்கக்கூடாதுன்னு தாரகாசுரன் ஒரு முடிவெடுத்துடுறான். பாசுபராதத்தை தீச்சுடரை அழிக்கிறதுக்காக ஏவி விட்டுறான். தீச்சுடரை நோக்கி போயிட்டே இருக்கு பாசுபராதம். கரெக்டா கங்காதேவி கையில வாங்குற நேரத்துல பாசுபராதம் தீச்சுடரை அழிச்சிருது. ஒரேடியா அழிச்சிரும் தான் எல்லாரும் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா அந்த தீச்சுடரோ ஆறு பிரிவா பிரிஞ்சு கங்காதேவி மடியில விழுந்துருது. சிவன் உருவாக்கிய சிவபுத்திரனை சிவன் கொடுத்த வரத்தை கொண்டே நம்ம அழிச்சிட்டோமேன்னு அசுரர்களாம் தலகால் புரியாம ஆணவத்துல ஆடிட்டு இருக்காங்க. தாரகாசுரனோ நானே பிரம்மா, நானே விஷ்ணு, நானே சிவன் சொல்லிட்டு அவன் ஒரு பக்கம் ஆரவாரம் பண்ணிட்டு இருக்கான். ரொம்ப காலமா ஆறு தீச்சுடரையும் பத்திரமா வச்சிருந்த கங்காதேவி அந்த ஆறு தீச்சுடரையும் சரவண பொய்கைக்கு கொண்டு போறாங்க. அங்க கொண்டு போய் ஆறு தாமரை பூக்களிலையும் அந்த தீச்சுடரை வச்சு சிவபுத்திரனை உருவாக்குறாங்க. அந்த ஆறு தீச்சுடரும் அழகிய முருகராக குழந்தையாக வடிவெடுத்து இருக்கு. முருகருடைய அழகுல மயங்கி போன கங்காதேவி அந்த இடத்த விட்டு போக அவங்களுக்கு மனசு இல்லை. இருந்தாலும் அவங்களுடைய வேலையை அவங்க தானே செய்யணும்னு சொல்லிட்டு சிவபெருமானுக்கும் முருகருக்கும் நன்றி சொல்லிட்டு, முருகா இனி உன் ஆட்டம் ஆரம்பம் சொல்லிட்டு அவங்களும் அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க.
அடுத்த பாகத்துல சிவகுமாரனை வச்சு யார் யார் என்னென்ன பண்றாங்க, சிவகுமாரன் இந்த பொதிகை ஆற்றுலேருந்து எங்கெங்க போறாங்கன்றத நம்ம அடுத்த பாகத்துல பார்க்கலாம்.